ரோகிணியை பற்றிய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மீனா ஸ்ருதிகிட்ட போய் சொல்ல, ஸ்ருதி போய் ரவிகிட்ட சொல்ல, ரவி போய் நேராக முத்துட்ட சொல்ல, முத்து அண்ணாமலைகிட்ட சொல்ல, அண்ணாமலை போய் விஜயாட்ட கேட்க, விஜயா கொந்தளிச்சு வந்து ரோகிணியை பார்த்து, ஏய் ரோகிணி, என்னடி எல்லாம் சொல்கிறாங்க, உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னும், நீ இப்போது ரெண்டாவது குழந்தைக்காக ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணியாமே, இதெல்லாம் உண்மையா ரோகிணி சொல்லுன்னு சொல்லி ரோகிணியை பார்த்து நிற்க வச்சு எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. அந்த இடத்துல ரோகிணி ஐயோ நாம் மாட்டிக்கிட்டோமோ, அவ்வளோதானா நம்ம கதை முடிஞ்சிச்சோ அப்படின்னு நினச்சி ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் விஜயா அவங்கள விட்டுறதாவே இல்லை. என்னடி என்ன சொல்லு, எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க என்னென்னமோ, ஆனால் நீ பாட்டுக்கு அமைதியாக நின்றுட்டுருக்க, உண்மையை சொல்லு, நீ மலேசியாவில் தான் வந்தியா, உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்கா இல்லையா, உங்கள் அப்பா இது வரைக்கும் இங்கே வந்ததே இல்லையே, அது இல்லாமல் நீ ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றவன்னு சொல்கிறாங்க, நீ இப்போது ரெண்டாவது குழந்தைக்காக தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனியாமே, இதெல்லாம் உண்மையா பொய்யா சொல்கிறியா இல்லையா அப்படிங்கிற மாதிரி விஜயா பயங்கரமாக ரோகிணியை மிரட்டுறாங்க. ரோகிணி யோசிக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. அதுவும் குறிப்பாக இந்த விஷயம் மட்டும் இப்போதைக்கு நம்ம உண்மை எல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் நம்மளை யாரும் மதிக்கவும் மாட்டாங்க, இந்த வீட்டில் நம்மளை சேர்த்துக்கவும் மாட்டாங்க. இப்போதைக்கு ஏதாவது சொல்லி சமாளித்தா மட்டும்தான் நம்ம இந்த வீட்டில் இனிமேல் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி யோசிக்கிறாங்க. அப்போ ரோகிணி கேட்குறாங்க, ஆண்டி என்ன ஆண்டி சொல்கிறீங்க, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு, குழந்தை பிறந்துச்சா, என்ன ஆண்டி என்னமோ சொல்கிறீங்க, நான் மனோஜ் தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், மனோஜ் கூட தானே வாழ்ந்துட்டுருக்கேன், அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி இன்னொரு கல்யாணம் ஆயிருக்கும், நான் மலேசியாவிலேருந்து இப்போ தானே ஆண்டி வந்தேன், ஏன் ஆண்டி இப்படி பேசுகிறீங்க, என்னை பற்றி யார் என்ன சொன்னா ஆண்டி உங்கள்கிட்ட அப்படின்னு கேட்க, ஏய் ரோகிணி என்னடி இப்படி பேசிகிட்டு இருக்க, ம் மீனாவும் சீதாவும் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவள் தங்கச்சி வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு நீ போனியாமே, போனியா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு நான் போனோம் தான், டாக்டர்கிட்ட செக் பண்ண தான், இல்லைன்னா சொல்லவே இல்லையா ஆண்டி. அப்புறம் அங்கே செக் பண்ணும்போது தான் சீதா பார்த்து கேட்டிருக்காளாம், அப்போதைக்கு டாக்டர் சொன்னாங்களாம் நீ ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க வந்தேன்னு சொன்னாங்களாம். அதை வந்து இந்த மீனாவும் சீதாவும் சொல்லி தான் இப்போ வீடு ஃபுல்லாக தெரிஞ்சு போச்சு. இப்போது உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், நீ வந்து ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் அங்கே போனியா, அதை மட்டும் சொல்லு அப்படின்னு கேட்க அங்கே இருக்க எல்லாருமே ரோகிணியை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போதைக்கு ரோகிணி சொல்கிறாங்க, அத்தை நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனது உண்மை தான், செக்கப்புக்கு தான் போனேன், குழந்தை பெற்றுக்க முடியுமா முடியாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்காக இவங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான நோக்கத்துக்கெலாம் போகவே இல்லை ஆண்டி அப்படின்னு ரோகிணி சொல்ல, உடனே இங்கே முத்து மீனாவாக இருந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. மீனா சொல்கிறாங்க, ரோகிணி உங்களை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அந்த டாக்டர்கிட்ட என்ன பேசுனீங்க, அந்த டாக்டர் அதுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத எல்லாத்தையுமே சீதா வந்துட்டு சொல்லிட்டா, அதனால் இனிமேல் நீங்கள் மறைக்க முடியாது, நீங்கள் ஆரம்பத்துலேருந்து எதையோ மறைச்சிட்டு தான் இருக்கீங்க, இப்போது நீங்கள் எல்லாத்தையுமே உண்மையாக பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு ரோகிணி அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி, மீனா நான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னுடைய பவுண்டரியை தாண்டி நீங்கள் வராதீங்கன்னு சொல்லிட்டு, இப்படி என்ன நடந்துச்சு ஏது நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காம அரையும் குறையுமா நீங்கள் யோசிச்சு பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இப்படி தான் தேவையில்லாத பிரச்சனை வந்து நிற்கும், அதை தான் திரும்ப நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு என்னை பற்றி என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்க, உடனே முத்துன்னுக்கிட்டு, ஏன் என்ன தெரியணுமா பரலாமா, நீங்கள் என்ன மாதிரியான ஃப்ராட்தனம் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, உங்களுக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை என்ன பண்ணீங்கன்னு தெரில, அந்த குழந்தை இருக்கா இல்லையான்னு தெரில, இப்படி அடுக்கு அடுக்காக நீங்கள் பொய் மேலே பொய் சொல்லி இந்த வீட்டில் எங்களையும் மனோஜையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முத்து கத்துறாரு. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, முத்து சும்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், நான் யாரை ஏமாத்தினேன், உங்களுக்கு என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமா அப்படின்னு கேட்க முத்து உடனே அமைதியாக இருக்காரு. உடனே விஜயா, ஏய் ரோஹிணி இங்கே பாரு, என்னடி அங்கெல்லாம் கத்திட்டு இருக்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடி, உனக்கு ஏற்கனவே குழந்தை பிறந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்ல அப்புறம் பார்த்தா மனோஜ் வந்துடுறாங்க. மனோஜ் வந்தோடனே, அம்மா என்னம்மா எல்லாரும் ரோஹிணி நிற்க வச்சு கத்திட்டு இருக்கீங்க, ரோஹிணி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, ரோஹிணி என்னாச்சு, ரோஹிணி என்ன பிரச்சனை, ஏன் நீ இங்கே நின்றுட்டு இருக்க, அம்மா என்னாச்சுமான்னு கேட்க, டேய் மனோஜ் உனக்கு விஷயமே தெரியாதா, நீ மட்டும் இந்த விஷயத்தை கேட்டப்பனா தாங்க மாட்டடாமனு துடிச்சு போயிடுவ. அம்மா என்னாச்சுமா சொல்லுங்க. இந்த ரோஹிணி இருக்காடா, இவ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல் போயிருக்கா, இந்த மீனாவுடைய தங்கச்சி வேலை பார்க்கல சீதா, அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கான டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு வந்திருக்காடா. என்னம்மா சொல்கிறீங்க, ரெண்டாவது குழந்தையா? அம்மா சும்மா எதுவும் சொல்லாதீங்கம்மா, இப்போ தானம்மா எங்களுக்கு மொதல் குழந்தையே பிறக்க போகுது, அதுக்காக ரோஹிணி கேட்க போயிருப்போமான்னு சொல்ல, ஆமாண்டா மனோஜ் நீ இப்படி தான் அவளை முழுசாக நம்பிட்டு இருக்க, ஆனால் அவளை பாரு எந்த விஷயத்தையும் தெரியாத மாதிரி அப்படியே அமுக்குனி மாதிரி நின்றுட்டு இருக்கா, எனக்கு இவன் மேலே டவுட்டாக இருக்குடா மனோஜ்னு சொல்ல, மனோஜ் உடனே ரோஹிணி என்ன ரோஹிணி சொல்கிறாங்க அம்மா, இதெல்லாம் உண்மையா ரோஹிணி, நீ ஹாஸ்பிட்டலில் போய் விசாரிச்சுட்டு வந்தியா? இல்லை மனோஜ், அது வந்து சொல்லு ரோஹிணி, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கேன் தெரியுமா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான் முழுசாக நம்பினது உன்னை மட்டும்தான், அப்படி இருக்கும்போது நீ என்னை ஏமாத்துறியா ரோஹிணி? ஏற்கனவே அந்த போட்டியில் சொன்னாங்களே நாம சிறந்த தம்பதின்னு பரிசு வாங்க முடியாமல் போனதுக்கு காரணம் உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ஒளிமறைவு இருக்குன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் உண்மையா ரோஹிணி, சொல்லு ரோஹிணின்னு கேட்க, ரோஹிணி ஐயோ மனோஜ் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறான், இப்போ மட்டும் இதை சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக இது தேவையில்லாத பிரச்சனை போய் முடிஞ்சிடும், அதனால நாம இப்போதைக்கு இது சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க. எல்லாருமே நிற்க வச்சு கேள்வி கேட்கும்போது ரோஹிணி உடனே சொல்கிறாங்க, ஆண்டி நான் உண்மையை சொல்லிடுறேன், இது மாதிரி நான் அன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனது உண்மை தான், நான் போயிட்டு கேட்டது உண்மை தான், ஆமாம் ரெண்டாவது குழந்தை பெற்றதை பற்றி தான் கேட்டேன், ஆனால் அதுக்குன்னு இவங்களும் நினைக்கிற மாதிரி எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அந்த குழந்தைய பெற்று எடுத்துட்டு உங்களை ஏமாற்றி திரும்ப மனோஜை கல்யாணம் பண்ணி ரெண்டாவது குழந்தை பெற்றது மட்டும் அப்படி அர்த்தம் கிடையாது ஆண்டி. அதாவது நான் ஏற்கனவே கன்சீவாக இருந்தேன், எப்போனா மனோஜ் அந்த வீட்டை விட்டு விரட்டி விட்டீங்கல்ல, நாங்களாம் போய் பார்க்கில் செட்டிலாக இருந்தோமே, அந்த டைமிங்கில் நான் கன்சீவாக இருந்தேன், எனக்கு அப்போ தான் தெரியும். ஆனால் அப்போதைக்கு என்னுடைய வாழ்க்கை இப்படி போயிடுச்சு, மனோஜ் எல்லாம் புரிஞ்சிக்காமல் பண்ணிட்டேன்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத நேரத்தில் அது குழந்தை கலைஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு தான் நான் உங்கள்கிட்ட அப்படியே சொல்லலை, சரி இப்படி ஒரு கெட்ட விஷயம் நடந்துக்கும் போது அந்த குழந்தைய கலைஞ்சு போச்சு, இதை சொன்னோன்னா எல்லாருமே நீங்கள் துடிச்சு போயிடுன்னு சொல்லி யார்ட்டையும் சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால தான் இப்போது ரெண்டாவது வாட்டி கன்சீவ் ஆகிறதுக்கு கரெக்டான இருக்குமா, இல்லை உடம்புல தான் வீக்காக இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலான்ட்டு போனேன். அதை தான் ஆண்டி சொல்லியிருப்பாங்க. அதுக்குன்னு போயிட்டு நான் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் குழந்தை பெற்றுட்டேன், அந்த குழந்தை என்ன பண்ணுன்னு தெரியல, இப்போ போய் புதுசாக குழந்தை பெற்றுக்கப்போன்னு சொல்லி இப்படி வேணும்னு கதை கட்டுறாங்க ஆண்டி அப்படின்னு ரோகிணி ஒரு கதையை சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி சொல்கிற? உடனே மனோஜ், ஐயோ ரோஹிணி அப்படியா, என்னால் தான் அந்த முதல் குழந்தை கலைஞ்சு போச்சா அப்படின்னு மனோஜ் உடனே ஃபீல் பண்ணுறாரு. உடனே விஜயா, ஓ இதுதான் கதையா ரோஹிணி, ஆனால் இதுக்குள்ளே இந்த மீனாவும் அவ தங்கச்சி சீதாவும் சேர்ந்துட்டு உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பெற்று எடுத்துட்டான், இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க, மனோஜை ஏமாத்திட்ட, அப்படி இப்படின்னு கதை கட்டி விட்டுருக்காளுங்களா இவளுங்க. ஏண்டி மீனா உங்களுக்குலாம் இதே பொழப்பாடி, எப்போ பாரு அடுத்தவங்களை இழுத்து வச்சு அவங்கள பற்றி எதனா குறை சொல்லி அவங்கள எதனா குறை இழுத்து விடுறதா உங்களுக்கு வேலையா? மீனா உனக்கு ரொம்ப திமிரு ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, என்ன இது கத்துறீங்க இப்போ, ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு சொன்னதான் நாங்கள் சொன்னோம், எனக்கு என்னமோ இவங்க சொல்கிறது மேலாம் நம்பிக்கையே இல்லை, ஹாஸ்பிட்டலில் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, அவங்களுடைய ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறத பற்றி தான் கேட்டால் சொன்னாங்க, ரெண்டாவது வாட்டி கன்சீவ் ஆகிறத பற்றி சொல்லலையே அப்படின்னு முத்து சொல்ல, உடனே ரோகிணி, இல்லை ஆண்டி நல்லா போய் டாக்டர்கிட்ட விசாரிச்சு வேணா பாருங்கள், நான் வேணா வாங்க உங்களை அழைச்சிட்டு போகிறேன், நான் வந்து ரெண்டாவது வாட்டி குழந்தை கன்சீவ் ஆகிறத பற்றி டீட்டெயில்ஸ் கேட்க தான் நான் போனேனே தவிர மற்றபடி எனக்கு எதுவுமே இல்லை ஆண்டி, எங்கள் அப்பா மலேசியாவில் தான் இருக்கார், நான் அப்போ தான் மலேசியாவிலேருந்து வந்தேன், வந்து தான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி நான் எதுவுமே மறைக்கல ஆண்டி, நான் ஏன் உங்கள்கிட்ட மறைக்க போகிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் நான் மனோஜுக்கு உண்மை தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, மனோஜ் உடனே, தெரியும் ரோகிணி, என்கிட்ட நீ எதுவும் மறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கிற ரோகிணி உன் மேலே, நீ எதுவுமே என்கிட்ட மறைக்க மாட்டேன்னு நான் உன்னை நம்புறேம்மா ரோகிணி அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்ல, உடனே இங்கே விஜயா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதான் ரோகிணி நினச்சேன், ரோகிணியாச்சும் தப்பு பண்ணுறதாவது, நான் பார்த்த பொண்ணு எப்படி தப்பு பண்ணுவா, ஆனால் இங்கே இருக்கிற நாய்ங்க எல்லாம் சேர்ந்துட்டு ஒன்றா பழி வாங்கணும் தான் இப்படி ஒரு திட்டம் போட்டுருக்குதுங்க, யார் என்ன பண்ணா என்ன, என் ரோகிணி கரெக்டாக இருக்கா அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்ல, போங்க எல்லாம் போயிட்டு அவங்கவுங்க அவங்க வேலையை பாருங்கள், அதை விட்டுட்டு அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு இப்படியே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்படி தான் ஆகும், அதை விட்டுட்டு சும்மா உங்களுக்குலாம் வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே ஸ்ருதி, ரவி, மீனா, முத்துன்னு சொல்லி எல்லாருமே அப்படியே கிளம்பி ரூமுக்கு போகிறாங்க. இங்கே ஒரு பக்கம் மனோஜ் வந்து ரோகிணியை கட்டுப்பிடிச்சிட்டு, வாமா ரோகிணி அழுவாதம்மா, எனக்கு இருக்குமா உன் மேல நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ரூம் கழிச்சிட்டு போகிறாரு. இங்கே மீனாவும் முத்து யோசிக்கிறாங்க. முத்து உடனே சொல்கிறாரு, மீனா பார்லம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையா, அப்படியா இருக்குமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் மீனா, இல்லைங்க எனக்கு ஏதோ ட டவுட்டாக இருக்குங்க, சீதா சொன்னது வேறு மாதிரி இருந்துச்சு, ஆனால் இவங்க ஏதோ சமாளிக்கிறாங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்ல முத்து உடனே, சரி விடு மீனா, யார் எப்படி பண்ண நமக்கு என்ன, பார்த்துக்கலாம் விடு, எப்படி உண்மையை மறைக்க முடியாதுல்ல, ஒரு நாள் வெளிச்சத்து வந்தாகும், அப்போ பார்த்து அந்த பார்லர் அம்மாவை அப்படி மாதிரி முத்து சொல்கிறாரு.